கண்ணியமான சகோதரர்களே, உலகத்தில் அல்லாஹ் நம்மை பலகீனமானவர்களாகத்தான் படைத்திருக்கான். நமக்கு நீண்ட ஆயுள் கிடையாது, நம்முடைய உடம்புல அசுர பலம் கிடையாது. ஆனால் நம்மை கண்ணியப்படுத்தியதை போல அல்லாஹ் நமக்கு முன்னால் வந்த பலசாலிகளை கண்ணியப்படுத்தவில்லை. நம்மை கண்ணியப்படுத்தியதை போல அல்லாஹ் நமக்கு முன்னால் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்றான், فَلَبِثَ فِيهِمْ أَلْفَ سَنَةٍ إِلَّا 50 عَامًا. உலகத்தில் 950 வருடங்கள் வாழ்ந்தவர்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்துக்கு ஆயுள் கிட்டத்தட்ட 1000 வருடம். ஆனால் அவர்களுக்கு இந்த ரமலான் கிடையாது, இந்த லைலத்துல் கத்ர் கிடையாது. உடல் ரீதியாக பிசிக்கலி ஃபிட்னஸ், உலகத்தில் மலைகளை கையால் குடைந்தவர்கள். இப்போ உள்ள ஆர்கிடெக்ட், இப்போ உள்ள இன்ஜினியரிங் எல்லாம் தோத்து போகும். உலகத்தில் யாராவது மலையை கையால குடையலாமா? நம்ம முழு திஹாரியும் சேர்ந்து ஒரு மலையை போய் குடைஞ்சா மலை குடைஞ்சு படுமா அல்லது கை உடைஞ்சு போகுமா? அல்லாஹ் சொல்றான், وَسَمُودَ الَّذِينَ جَابُوا الصَّخْرَ بِالْوَادِ. சமூது கூட்டத்தார் மலைகளை கையால் குடைந்தவர்கள். நீங்க மதீனாவுக்கு போனீங்கண்டா, அடுத்த முறை போனா ட்ரை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு 400 கிலோமீட்டர் போகணும் மதீனால இருந்து. ஒரு 5 அவர் 5.5 ஹவர்ல போயிடுவாங்க. எக்ஸ்பிரஸ் வே தானே அங்க கொண்டு போனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த ஊர் வரும். அந்த ஊருக்கு பெயர் மதாயின் சாலிஹ். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் சமூது கூட்டத்தாரின் நபி. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் முன்னால வந்தவர். கிட்டத்தட்ட உலகத்துக்கு வந்து 6000 வருடம். எத்தனை வருடம்? 6000 வருஷம் உலகத்துக்கு வந்து. ஆனால் 6000 வருடங்களுக்கு முன்னால் அந்த சமூது கூட்டம் மலைகளை கையால் குடைந்து கட்டின கட்டடத்தை நீங்கள் இன்று போனாலும் பார்க்கலாம்.